வணக்கம், பள்ளக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு அருமையான ஊரில் தான் இருக்கேன். அந்த ஊரை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தாயனூரில் இருக்கேன். பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாவுமே வந்து ஃபுல்லாக நடவு தான். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த ஊர் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது, எவ்வளோ அருமையான ஊர்னு பாருங்கள். ஃபுல்லாவுமே நடவு நட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த ஊருக்கு வந்து ஒரு அருமையான பேர் இருக்குது. என்னன்னா தாயனூர்னா தளைஞ்சிருக்கும் அப்படின்னா இந்த ஊர் எப்போதுமே பச்சை பசேன்னு இருக்கும். ஏன்னா இவங்க முப்போகமும் நடுவாங்க இந்த பக்கம். அது மட்டும் இல்லாமல் கீரைக்குன்னு பேர் போன ஊர் அப்படின்னா தாயனூர் தான். ஏன்னா நம்ம திருச்சி காந்தி மார்க்கெட்டில் இந்த ஊர்லேருந்து தான் கீரை வந்து அதிகமாக வருது. நம்ம தமிழ்நாட்டு உள்ள எல்லா மாவட்டத்துக்குமே இந்த ஊர்லேருந்து தான் கீரை வந்து போயிட்டுருக்கு. கீரைக்கு பேர் போன ஊர் அப்படின்னா நம்ம தாயனூர் தான். அது மட்டும் இல்லாமல் நெல்லும் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து எல்லாமே கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே நெல் தான். இந்த ஊருக்கு சிறப்பே எப்போதுமே இந்த ஊர் தழைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை பசேர்னு இருக்குது இந்த ஊர். நம்ம பக்கத்து ஊர் தான். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீரை என்னென்ன கீரை போடுவாங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரை, தண்டு கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு தண்டு கீரை, அது மட்டும் இல்லாமல் பசலிக்கீரை, வெந்தயக்கீரை. ஏன் அப்படின்னா கீரைக்கு பேர் போன ஊர்னால் இந்த ஊர் மண் வந்து மணலுங்க. அதனால் வந்து கீரை வந்து செம்மையாக இருக்கும். மணல் கலந்த ஒரு கரிசல் மண்ணோ வண்டல் மண்ணோ சொல்லலாம். அதனால தான் வந்து இந்த ஊரில் வந்து கீரை வந்து செம்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முப்போகமும் நடுவாங்க. என்னென்னா இது மாதிரி தென்னை மரத்து ஓரத்தில் வந்து வெந்தயக்கீரை போட்டுருவாங்க இந்த மழை காலத்துலலாம். அதனால் செம்மையாக இருக்கும். நம்ம சொல்கிறது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.